ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பச்சை தமிழ்நாடு பக்கத்துலேருந்து டிப்பு ஃப்ரம் துபாய். இன்றைக்கி நாம ஒரு நல்ல ஒரு விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கொஞ்சம் காலமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்ருக்காங்க. என்னென்னா VIBER call, IMO, SKYPE, SOMO அப்படி இந்த மாதிரிப்பட்ட சில சோசியல் நெட்ஒர்க்களோடைய வீடியோ கால்ஸ் வந்து எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னு. நல்ல விஷயந்தான். அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஷார்ட்கட் நான் இப்போ சொல்லிடுறேன். நான் அப்படி தான் ட்ரை பண்ணேன், அது ஒர்க் ஆகுது. அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நான் வீடியோக்கு மேலே கொடுத்துருக்குறேன். என்னென்னா ப்ளே ஸ்டோரில் வந்து சாஃப்ட்வேர் கிடைக்குது, அது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஆக்சுவலாக நான் ட்ரை பண்ணி இந்த சாஃப்ட்வேர் நான் எடுத்தேன். இந்த சாஃப்ட்வேர் தான் நான் மொபைலில் போட்டிருக்கேன். இந்த சாம்சங்ல எல்லாம் பக்காவாக ஒர்க் ஆகுது. இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் மொபைல் வீடியோக்கு மேலே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நான் டவுன்லோட் பண்ண சொன்ன மாதிரி டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிருக்கேன், நான் சொல்லித்தரேன். முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோக்கு மேலே இருக்கிற லிங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோர் வாங்க. அந்த ப்ளே ஸ்டோர் வந்து சர்ச்சில் வந்து மொபிசன் பிளக்இன் அடிங்க. ஏன்னா அந்த சாஃப்ட்வேர் பிளக்இன் இருக்கணும், பிளக்இன் இருந்தால் தான் ஒர்க் ஆகும். அந்த நீங்கள் அந்த இது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதில் வரணும். அது ஆக்சுவலாக அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அது ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி இதில் வரணும். ப்ளே ஸ்டோரில் வந்து Mobizen for Samsung, Samsung users, Samsung mobile use பண்ணுறவங்களுக்கு இந்த மொபிசன் ஃபார் சாம்சங் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஆக்சுவலாக நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதெல்லாம் சாம்சங் யூசர்ஸுக்கு முடிஞ்சது, ஓகேவா? அது தவிர மற்றபடி ஹுவாய், எல்ஜி, சோனி இந்த மாதிரிப்பட்ட மொபைலுக்கு நான் சொல்கிறது ஒர்க் ஆகுமான்னு தெரில. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அது அவங்களுக்கு என்ன கீழே இருக்கு பாருங்கள், பிளக்இன் எல்ஜி, அப்புறம் plugin AOT, plugin Pantech, plugin Huawei, plugin Pantech Huawei 5.0 version, அந்த மாதிரிப்பட்ட ரெண்டு ஒவ்வொரு AOT, Huawei இந்த மாதிரிப்பட்ட மொபைலுக்கு ஒவ்வொரு வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. வெர்ஷன் 2.0, வெர்ஷன் 5.0, வெர்ஷன் 7.0 இந்த மாதிரிப்பட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க ஒவ்வொரு ஒரு வெர்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வருஷம் அந்த வெர்ஷன் ஒர்க் ஆகலைன்னா அந்த அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்னொரு வெர்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக எல்லாருக்கும் வந்து அந்த சாஃப்ட்வேர் வந்து ஆண்ட்ராய்ட் 4.0 மேலே உள்ள யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகும். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு எல்லாருமே மொபிசன் ஃபார் சாம்சங் உள்ள அந்த பிளக்இன் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி ஒர்க் ஆகலைன்னா சாம்சங் யூஸ் பண்ணுறவங்கள தவிர மீதி எல்லாருமே அந்தந்த மொபைலோடைய நேம் போட்டு பிளக்இன் சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, நான் இப்போ அந்த சாஃப்ட்வேர் பற்றி சொல்லிடுறேன். சாஃப்ட்வேரோட நேம் வந்து மொபிசன். என்ன இருக்குது? ஓகே, நான் இப்போ அந்த மொபிசன் ஓப்பன் பண்ணி எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ நான் மொபிசன் ஓப்பன் பண்ணுறேன். மொபிசன் ஓப்பன் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இப்படி தான் கேட்கும். லான்ச்சிங் தி ஆப்னு வரும். அப்புறம் உங்கள் யூசர் நேம், பாஸ்வேர்டு, அப்புறம் ஒரு ஜிமெயில் அட்ரஸ், இமெயில் அட்ரஸ் கேட்கும். இமெயில் அட்ரஸ் ஓப்பன் பண்ண உடனே நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்து ரெக்கார்ட் பெர்ஃபார்மன்ஸ் வருங்க. ரெக்கார்ட் பெர்ஃபார்மன்ஸில் இதில் வந்து first transparency, widget transparency settings, அது வந்து எப்போவுமே 50% தான் இருக்கும். 50% இருக்கட்டு. ஏன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது உங்கள் அந்த எம்ன்ற லோகோ வந்து உங்கள் சைடு ஸ்க்ரீனில் சைடில் இருக்கும். அது வந்து எவ்வளோ ஒப்பாசிட்டியில் இருக்கும்னு கேட்கும். அது வந்து 50% இருக்கட்டும். குவாலிட்டி வந்து 5 Mbps இருக்கட்டும். நிறைய இது கூட்டி கூட்டி கொடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய சைஸாக வரும் ரெக்கார்ட் ஆனதுக்கப்புறம். அப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கும் சென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் 5 Mbps இருக்கட்டும். ரெசல்யூஷன் 720p இருக்கட்டும், அது பக்கா கிளாரிட்டியில் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. FPS frame per second வந்து 30ல் இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் குறைச்சி கொடுத்தீங்கன்னா அது வந்து கிளாரிட்டி குறைஞ்சிரும். ரெக்கார்ட் ஆடியோ வந்து உங்கள் ஆடியோ will be included இந்த வீடியோ. அதாவது நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஆடியோவும் கூட சேர்த்து ரெக்கார்ட் பண்ணுமான்னு கேட்கும். அது நீங்கள் எனேபிள் தான் கண்டிப்பாக கொடுக்கணும். Gesture recording, recording taps and swipes, அது நீங்கள் எனேபிள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது உங்கள் விரல் வச்சு நீங்கள் ஸ்வைப் பண்ணீங்கல்ல, அப்போ அது ஒரு டாட்டா காட்டும், டாட் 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 அப்படி காட்டும். அது வேண்டாம், தேவையில்லை, அசிங்கமாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலி இந்த சாஃப்ட்வேர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கு யூஸ் ஆகும். நான் இப்போ பேசிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் யூஸ் ஆகும். ரூட் பண்ணாத மொபைலுக்கு அது வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் யூஸ் ஆகும். அந்த சாஃப்ட்வேர் தான் நம்ம இப்போ வந்து வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து இந்த சாஃப்ட்வேர் வச்சு நம்ம மொபைல் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி கம்ப்யூட்டரில் இதை மொபைலோடைய ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து மற்ற நான் பேசுகிறோம்ல அது மாதிரி நம்ம கொண்டு வரலாம். அது நிறைய வேலை இருக்குது, அதை நான் சொல்லிட்டு இருந்தேன்னா டைம் ஆயிரும். இப்போ நம்ம தேவை வந்து வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணுறது தான். நம்ம இப்போ இந்த செட்டிங்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் அந்த ரெக்கார்ட் ஸ்க்ரீன் இருக்குல்ல, ரெக்கார்ட் ஸ்க்ரீன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி வரும். ஓப்பன் மல்டிமீடியா மெனுன்னு வந்து இப்படி எம்ன்ற லோகோ ஒரு சைடில் இப்படி ஒதுங்கி போகும். ஒதுங்கி போனதுக்கப்புறம் நான் இப்போ வந்து வைபரில் வந்து ஒரு கால் ரெக்கார்ட் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். VIBER நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக இங்கே துபாயில் VIBER பிளாக் ஆகும். நான் இப்போ ஆக்சுவலாக ஒரு இது மட்டும் காட்டுறேன். இப்போ ஏதாவது ஒரு கால் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த யூசர், இப்போ இந்த ஆள் இருக்குது. இப்போ இவங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், நான் எப்படி ரெக்கார்ட் பண்ணுறேன்னு மட்டும் பார்க்குறேன். இப்போ அந்த இதை நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எம்ஐ கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். இந்த எம்ஐ கிளிக் பண்ண உடனே இந்த வீடியோ லோகோ இருக்குல்ல, அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே ரெக்கார்ட் தொடங்கிடுச்சு. இப்போ அந்த எம்ன்ற now recording போகுது பார்த்தீங்களா. இப்போ அந்த எம்ன்ற லோகோ கீழே ரெக்கார்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் ரெக்கார்ட் கால் பண்ணுறேன். கால் பண்ண உடனே கால் போகுது. கால் போகும்போது இப்போ அவங்க வந்து ரெக்கார்டு எடுத்து பேசிட்டாங்கன்னா ஆக்சுவலாக வந்து அவங்க பேசுகிறது வீடியோ கால், நான் பேசுகிறது, அவங்க பேசுகிறது, வீடியோ கால் பேசுகிறது எல்லாமே ஆக்சுவலாக அதில் ரெக்கார்ட் ஆயிரும். இப்போ அவங்க ரெக்கார்ட் எடுத்து பேசலை, அப்போ வந்து நம்ம அந்த சவுண்ட் கேட்க முடியாது. இப்போ ரிங்கிங் போயிட்டு இருக்கு. இப்போ அவங்க எடுத்து பேசுனாங்கன்னா இப்போ நான் பேசுறது, அவங்க பேசுறது, அவங்களோட வாய்ஸு, என்னோட வாய்ஸ். இப்போ அவங்க வீடியோவில் வந்தாங்கன்னா வீடியோவில் அவங்க என்ன பேசுறாங்க இதெல்லாமே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். இப்போ நான் அவங்க வரல, அதனால நான் அதை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோ இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டேன், சரியா? இப்போ நான் வந்து இந்த ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதை நான் பார்க்க போகிறேன். இப்போ என்ன பண்ணுவோம், ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த எம்ன்ற லோகோ கிளிக் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம்ல, அது மாதிரி அந்த எம்ன்ற லோகோ கிளிக் பண்ணி ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இந்த ரெக்கார்டான வீடியோ வந்து கேலரியில் சேவ் ஆயிருக்கும். இப்போ நான் அந்த கேலரியில் வரேன். கேலரியில் வந்து நான் ரெக்கார்டான வீடியோ நான் பார்க்குறேன். கேலரியில் வந்து ரெக்கார்டு இருக்குல்ல, அது கிளிக் பண்ணால் என்ன இருக்குது, இது ப்ளே பண்ணால் என்னென்ன சாஃப்ட்வேர் ப்ளே, அதாவது வீடியோ பிளேயர் சாஃப்ட்வேர் நீங்கள் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அதில் எந்த பிளேயரில் ரன் பண்ணுதுன்னு கேட்கும். நான் இப்போ VLCயில் ரன் பண்ணுறேன்.
இப்போ அந்த எம்ன்ற now recording போகுது பார்த்தீங்களா? இப்போ அந்த எம்ன்ற லோகோ கீழே ரெக்கார்டு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நான் ரெக்கார்ட் கால் பண்ணுறேன். நான் அவங்க ரெக்கார்ட் எடுத்து பேசலை. அப்போ வந்து எம்ன்ற லோகோ கிளிக் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ண.
பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக ரெக்கார்டாக இருக்குது. நம்ம தேவைன்னா இதை வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு சென்ட் பண்ணலாம், இல்லை நம்ம தேவைக்கு வச்சுக்கலாம், ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான் விஷயம். இந்த சாஃப்ட்வேர் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்க்கு யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர். நாம இப்போ அதை வந்து வீடியோ கால் ரெக்கார்டிங்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி அந்த சாஃப்ட்வேர் நீங்கள் கொடுத்துட்டு லிங்கில் டவுன்லோட் பண்ணிவிட்டு ப்ளக்இன் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுக்கு தேவையான மொபைல் நேம் போட்டு சர்ச் பண்ணி ப்ளக்இன் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. அதை நீங்கள் தேடி சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிடுறது உங்கள் பொறுப்பு. சாஃப்ட்வேர் நான் கொடுத்துட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு யூஸ்ஃபுல். இப்போதைக்கு இதான் நல்ல ஒரு பெஸ்ட்டு ஐடியா. அப்புறம் இன்னொரு மொபைல் அப்ளிகேஷன் அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Bye bye.